Mahanadhi சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ காவேரி தான் கன்சீவாக இருக்கிற விஷயத்தை வீட்டில் சொல்லிடுறாங்க. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியை ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க உங்கள் அம்மா, விஜய்க்கு டைவர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. விஜயோட பாட்டியும் சித்தியும் வேறையா விஜய்க்கு தெரியாமையே வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கும் இதில் சம்மதம் இருக்குது அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பேப்பரை தூக்கிக்கிட்டு வந்து கையெழுத்து வாங்க 2 தடவை வந்துட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ண தான் போகிறாங்க. இந்த விஷயம் விஜய்க்கு தெரியாது இல்லையா? இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, நான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் நான் இதில் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்காக தான் காவேரியோட அம்மா நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறப்ப நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன, காவேரியோட ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைவர்ஸுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. அதே டைமில் இப்போ விஜய் வேறையா இங்கே இல்லை இல்லையா, ஸோ வெளியூர் போயிட்டாங்க இல்லையா. ஸோ இப்போ விஜய் எங்கே போயிருக்கிறாரு? மேபி கொடைக்கானல் போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவர் வந்து இங்கே நடக்க போகிற பிரச்சனையெல்லாம் பார்க்குறதுக்குள்ள பிரச்சனை பெருசாக வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.